வணக்கம். திருச்செந்தூருக்கு வந்தாச்சு. மணி ஒரு ரெண்டு மணி ஆச்சு. ஆமாம், நாலரை மணிக்கு சம்ஹாரம். மேற்கு வாசல் கோபுரத்துக்கு முன்னாடி நிற்கிறேன். நேராக கடற்கரைக்கு போக வேண்டியதான். பொது தரிசனம் கூட்டத்தை பாருங்கள். காம்பவுண்டு அந்த வெயிட்டிங் ஹாலுக்கெலாம் வெளியே வரைக்கும் நிற்காங்க. அப்பா ஃபுல்லாக இருக்குது. இது வழியாக போய் உள்ளே நுழைஞ்சி மறுபடியும் வெயிட்டிங் ஹாலில் மறுபடியும் வெயிட்டிங் ஹாலுக்குள்ளே போயிட்டு அங்கே கொஞ்ச நேரம் காத்திருந்து மேலே பிளாட்ஃபார்ம்லாம் கடந்து உள்ளே போய் சுவாமி தரிசனம் செய்கிறதுக்கு எப்படியும் சாயங்காலம் ஆயிரும். இங்கே பொது தரிசனத்துக்கு உள்ளே போகிற கேட்டையே அடைச்சிட்டாங்க. இந்த பக்தர்கள்லாம் திறக்கும்போது உள்ளே போகலான்னு சொல்லி அப்படியே வரிசையில் நிற்கிறாங்க. திருச்செந்தூர் கோயில் வளாகத்தில் எங்கே பார்த்தாலும் பக்தர்கள் கூட்டம், செம்ம கூட்டம். இன்னும் கடற்கரைக்கு போகலை. கடற்கரையில் அங்கே ஒரு லட்சம் பக்தர்கள், லட்சக்கணக்கான பக்தர்கள் இருப்பாங்க. நிறைய பக்தர்கள் மாவிளக்கு போட்டுட்ருக்கிறாங்க மேற்கு வாசலில். எல்லாருமே ஒரு ஆறு விளக்கு கணக்கு பண்ணி போடுவாங்க போல். ஆமாம், ஆறு விளக்கு வச்சு ஒவ்வொரு பக்தர்களாக கும்பிட்டுட்டு கிளம்பிடுறாங்க. அடுத்த அடுத்தடுத்து வேறு வேறு பக்தர்கள்னு சொல்லி மேற்கு வாசரம் வாசல் கோபுரம் முன்னாடி பக்தர்கள் தீபம் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. கோயில் வாசலுக்கு வந்தாச்சு. சரியான கூட்டம். அப்படியே நகர்ந்து நகர்ந்து தான் போய்கிட்டு இருக்கு ஆட்கள். இந்த பக்கம் தரிசனத்துக்காக அந்த கூண்டுக்குள்ளோடி போயிட்டு இருக்காங்க. அது வந்து விரைவு தரிசனம், அது வழியாகவும் ஃப்ரீயாக தான் விட்டுட்டு இருக்காங்க. சாமி தரிசனத்துக்காக பக்தர்கள் அங்கே வரிசையில் நிற்காங்க. கூட்டத்தை பாருங்க, ஃபுல் கூட்டம்தான். இன்னைக்கு கோயில் முகப்புல அலங்காரம் செம்மையாக பண்ணி வச்சுருக்காங்க. மலர் அலங்காரம், கருணை கடலே கந்தா போற்றின்னு. கோயில் முன் வாசலுக்கு வந்தாச்சு. அலங்காரம் எப்பவும் போல் செம்மையாக பண்ணி வச்சுருக்கிறாங்க. வேலும் மயிலும் போட்டு செம்மையான மலர் அலங்காரங்கள். ஆமாம்,
நம்மவர்கள் அத்துணை பேரையும் உங்கள் திருவடிகளை வணங்கி
ஈஸ்வரா ரெண்டு பேரும்
உங்கள் அனைவரினுடைய ஒத்துழைப்பையும் நாங்கள் எதிர்பார்க்கிறோம். எங்களுடைய முதல் வேண்டுகோள், பக்தர்கள்
கூட்டம் சரியான கூட்டம்.
சொல்லி வச்ச பிறகு ஒரு இடத்துக்கு போனா நமக்கு எவ்வளவு மதிப்பு இருக்கும். ஒருத்தர் வருவாருங்க, அவர் வந்தா இதை கொடுங்க அப்படின்னு சொன்னா, இல்லைங்க நானுங்க அங்க இருந்துங்க இங்க இருந்துங்க வந்திருக்கிறேன்.
இது வீரபாகுத்தேவருடைய படைகள், வீரபாகுத்தேவருடைய படைகள். அரோகரா.
Senthil Velavan துணையாக இருக்கிற போது உனக்கு தைரியம் இருந்தா இங்க வா, என் கைக்கு முன்னாடி வந்து நீ நின்னு பாருன்னு கூப்பிட்டார். அந்த வேலவனை நம்பி உட்கார்ந்து இருக்கிற நம்மளை காப்பாத்தாமலே போயிடுவார், நமக்கு அருள் பண்ணாமலே போயிடுவார். என்ன வேண்டி உட்கார்ந்திருக்கீங்களோ அவர்களின் சீரிய வழிகாட்டுதலின்படி இந்து சமய அறநிலையத்துறை மற்றும் மாவட்ட ஆட்சித்துறை, காவல்துறை,
Sooran entry,
Vetrivel முருகனுக்கு.
Surapadman entry. அரோகரா
இந்த பாட்டுல முதல் வரியில பாருங்க, மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாவேன்னா. ஏன் ஆறு படையில் வழிபடக்கூடிய ஒரு திருவிழாவாக தொன்று தொட்டு நீண்ட நெடிய நாட்களாக நடைபெறக்கூடியது இந்த மகா கந்தசஷ்டி திருவிழா திருச்செந்தூர்ல. ஏன் இந்த தலத்துல இந்த சம்ஹாரத்துக்கு இவ்வளவு பெருமை அப்படின்னா, முருகப்பெருமான் இங்குதான் தன்னுடைய படைகளோடு வந்து தங்கினார். சூரனை சம்ஹாரம் பண்ணணும் அப்படின்னு கைலையிலிருந்து அவர் புறப்பட்ட போது அவருக்கு சிவபெருமான் பதினோரு கரங்களிலும் வில் மழு அப்படின்னு பதினோரு கைக்கு பதினோரு ஆயுதம் கொடுத்துட்டார். பன்னெண்டு கை இருக்கா சுவாமிக்கு, ஒரு கை பாக்கி இருக்கு. தேவேந்திரனுக்கு உள்ளுக்குள்ள பயமா இருக்கு, இந்த ஒரு கையை சும்மா விட்டுருவாரு சிவபெருமான். அவர் பாட்டுக்கு போர்க்களத்துல போய் அவரே ஒரு காட்டி பக்தர்களே நீங்கெல்லாம் நல்லா இருங்கன்னு சொல்லி இவர்களை போய் ஆசீர்வாதம் பண்ணிட்டு அவர் வெளியே என்ன ஆகும்னு தேவேந்திரனுக்கு பயம். ஆனா சிவபெருமான் என்ன பண்றார், தன்னுடைய சக்தி
அரோகரா.
அனைத்து சக்திகளையும் ஒன்றாக திரட்டி என்னுடைய குருநாதர் வள்ளல் வாரியார் சுவாமி அவர்கள் ரொம்ப அழகா சொல்றார்.
யாரு?
ஒரு ஆயிரம் சூரியனை பிடிச்சு அது ஒரு பிரதான குதிரையில போட்டு ஆண் குதிரையில போட்டு அந்த ஊருக்கு வேல் மாதிரி ஒரு அச்சு பண்ணி அதுல போட்டு இழுத்தா எப்படி தக தக தகன்னு மின்னுமோ அப்படி மின்னுச்சான் அந்த வேல்.
ஆஹா,
அந்த வேலை தூக்கி அப்படியே அம்பாள்கிட்ட கொடுத்து ஞான வேலை வெற்றி வேலாக சக்தி வேலாக மாற்றி அதை பன்னெண்டாவது கையை முருகப்பெருமானுக்கு ஆயுதமாக கொடுக்கிறார். அந்த ஆயுதத்தை எடுத்துக்கொண்டு முருகப்பெருமான் புறப்பட்ட போது அவர் தங்கிய இடம் இந்த செந்திலம்பதிதான். கந்தமாதன மலை என்று சொல்லக்கூடிய இந்த திருச்செந்திலம்பதியிலே வந்தவருடைய படைகள் இந்த கடற்கரையில இன்னைக்கு நம்ம எல்லாம் உட்கார்ந்துருக்கோம்ல, இது மாதிரிதான் முருகனுடைய படைகள் இந்த கடற்கரையில உட்கார்ந்து அப்ப முருகப்பெருமான் சஷ்டி விரதம் இருந்தாலும் இந்த திருச்செந்தூர்ல வந்து உட்கார்ந்து விரதம் இருக்கணும் அப்படின்னு லட்சோப லட்ச பக்தர்கள் அவசரப்பட வேண்டாம், கொஞ்சம் உட்காருங்க.
அங்கதான் முருகர், அங்க ஜெயந்திநாதர் அங்கதான் இருப்பாரு, சம்ஹாரமூர்த்தி. சூரன் கடற்கரைக்கு வந்த வந்தாச்சு. சூரபத்மன் சூரபத்மன் கடற்கரைக்கு போ போயாச்சு.
சுவாமி புறப்பட்ட உடனே நான் சொல்றேன்.
இப்போ வந்து முக்கிய புள்ளிகள் ஒவ்வொருத்தராக வந்துக்கிட்டு இருக்கிறாங்க கடற்கரைக்கு.
நான் என்ன சொல்றது, என்ன சொல்லவா விடுவீங்க நீங்க? சாமி கிளம்புனதும் நீங்க என் பேச்சையா கேட்பீங்க, இல்ல எங்க பாட்டையா கேட்பீங்க?
அந்த அந்த தருமபுரம் ஆதீனம்பாங்கல்லாம் அவங்க வந்திருக்காங்க.
உங்க பாட்டுக்கு நீங்க இருப்பீங்க, நாங்க எங்க பாட்டுக்கு நாங்க பாட சொல்றேன்.
அதில் ஒரு ஒரு ஆட்களும் வரும்போது பக்தர்களும் உள்ளுக்குள்ளே பேரிகார்டை தள்ளிக்கிட்டு பூந்துருந்தாங்க. தருமபுரம் ஆதீனம் போகிறாரு, அவருக்கு பின்னாடியே அப்படியே படபடான்னு தள்ளிட்டாங்க பக்தர்கள். செம்மையாக த அவர் ஆதீனமே அப்படியே திணறிட்டாரு.